நிறைய தெய்வங்கள் வந்து நம்ம கேள்விப்படுறோம், வழிபடுறோம், அவங்கள பற்றியெல்லாம் படிக்கிறோம். அதே போல் எச்சினி அப்படிங்கிற கடவுள் அவங்களையுமே வந்து இப்போ சமீப காலமாக நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இவங்க எந்த மாதிரியான முறைகள் எல்லாம் வந்து நம்ம வழிபடணும், அதே போல் இவங்க என்னென்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் நமக்கு செய்கிறாங்க?
எச்சினி வந்து பார்த்தோன்னா இப்போ நிறைய வீட்டில் வந்து வயசுக்கு வராத ஒரு பெண் அதோடைய மரணத்தினுடைய அந்த ஆன்மாவை வச்சு சில பேர் எச்சினியை மாற்றி அதை நிறைய மக்களுக்கு பிரயோகத்துக்கு பயன்படுவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஆனால் அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அது என்றைக்குனாலும் ஒரு ஆபத்து தான்.
எச்சினி இந்த கடவுள் வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இதை யாரெல்லாம் வந்து வச்சிருக்கலாம், யாரெல்லாம் வச்சிருக்க கூடாது? இப்போ வீடுகள் எல்லாம் சில தெய்வங்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதே போல் இவங்கள வைக்கலாமா, இல்லை இவங்களும் வந்து இந்த இடங்கள்ல தான் வைக்கணும், இவங்களுடைய பூஜை முறை இப்படி தான் இருக்கணும், இல்லை இந்த கோவிலில் அவங்க இருப்பாங்க இங்கே போய் வழிபடலாம் அப்படின்னா எங்கெல்லாம் போய் வழிபடலாம், இவங்களுடைய முறை எந்த மாதிரி இருக்கும்?
எச்சினிகளில் வந்து பார்த்தோன்னா நிறைய ஆக்டர்ஸு, பெரிய பெரிய அதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வந்து ஒரு குழுவில் ஆகனம் பண்ணி அதை வச்சு அதில் வியாபாரத்துக்காகவும் தொழில் ரீதியாகவும் அந்த எச்சினிக்கு தேவையான நம்ம உணவுகள் அதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வேலை வாங்கிக்குவாங்க.
OHYESBAKTHI நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் குருஜி.
வணக்கம்.
நிறைய தெய்வங்கள் வந்து நம்ம கேள்விப்படுறோம், வழிபடுறோம், அவங்கள பற்றியெல்லாம் படிக்கிறோம். அதே போல் எச்சினி அப்படிங்கிற கடவுள் அவங்களையுமே வந்து இப்போ சமீப காலமாக நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இவங்க எந்த மாதிரியான முறைகள் எல்லாம் வந்து நம்ம வழிபடணும், அதே போல் இவங்க என்னென்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் நமக்கு செய்கிறாங்க, இவங்களை பற்றின முழு தகவல்களை எங்களுக்கு நீங்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும். அதே போல் இவங்க யார் யாரெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, இவங்களை பயன்படுத்துறதுனால என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது?
இன்றைய உலகத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய தெய்வங்கள் இருக்குது, நிறைய கடவுள் இருக்குது. கணபதி, வராகி, காளி, இந்த மாதிரி முனீஸ்வரன், இந்த மாதிரி ஏகப்பட்ட தெய்வங்கள் இருக்குது. ஒரு சைடு வந்து பார்த்தோன்னா நல்ல தெய்வங்கள் இருக்கும், ஒரு சைடு பார்த்தோன்னா அந்த சைடு வந்து பார்த்தோன்னா அகோரத்தில் குட்டி குரலி இந்த மாதிரி ஜின்னு இந்த மாதிரிலாம் இருக்கும். இதில் வந்து பார்த்தோன்னா இதுலேயும் நல்லதை செய்யக்கூடிய எச்சினின்னு ஒரு எச்சினி இருக்கும். இந்த எச்சினிகள் வந்து பார்த்தோன்னா யாருக்கிட்ட இருக்குன்னா இப்போ வந்து காளிக்கு கீழே இருக்கிற தேவதை கிட்ட இருக்கும், அடுத்து வந்து லட்சுமிக்கு கீழே இருக்கிற தேவதை கிட்ட இருக்கும், அடுத்து கலைமகள் குல கீழே இருக்கிற தேவதைக்கு தான் எச்சினி. இந்த எச்சினின்ற வந்து பார்த்தோன்னா ரெண்டு மெத்தட் இருக்கும். ஒன்று தெய்வ முறைகளில் மூலிகை மெத்தடில் நம்ம வசப்படுத்தக்கூடிய முறை இருக்கும். இன்னொன்று வந்து எச்சினி வந்து பார்த்தோன்னா இப்போ நிறைய வீட்டில் வந்து வயசுக்கு வராத ஒரு பெண் அதோடைய மரணத்தினுடைய அந்த ஆன்மாவை வச்சு சில பேர் எச்சினியை மாற்றி அதை நிறைய மக்களுக்கு பிரயோகத்துக்கு பயன்படுவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஆனால் அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அது என்றைக்குனாலும் ஒரு ஆபத்து தான். ஏன்னா யாருடைய ஆன்மாவோ கொண்டு வந்து பயன்படுத்தும் போது அதுக்குன்னு ஒரு அந்த வீட்டில் இருக்கிறவங்க வழிபடும் போது அதுக்கு நம்ம தவறான ஒரு விஷயந்தான். ஆனால் நீங்கள் மூலிகையில் வந்து நம்ம எச்சினிக்குண்டான மூலிகைகள் எடுத்து அந்த எச்சினியுடைய மந்திரங்களை நம்ம ஒரு நாற்பத்தி எட்டு நாளோ ஒரு பதினோரு நாளோ நம்ம சித்தி பண்ணும்போது அந்த எச்சினி நமக்கு வந்து என்ன ஆகும்னா வசியம் ஆயிரும். அந்த எச்சினி நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம கேட்குற அத்தனை விஷயங்களும் வந்து நம்ம நிறைவேற்றி கொடுக்கும்.
எச்சினி இந்த கடவுள் வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இதை யாரெல்லாம் வந்து வச்சிருக்கலாம், யாரெல்லாம் வச்சிருக்க கூடாது? இப்போ வீடுகள் எல்லாம் சில தெய்வங்களை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே போல் இவங்களை வைக்கலாமா, இல்லை இவங்களும் வந்து இந்த இடங்கள்ல தான் வைக்கணும், இவங்களுடைய பூஜை முறை இப்படி தான் இருக்கணும், இல்லை இந்த கோவிலில் அவங்க இருப்பாங்க இங்கே போய் வழிபடலாம் அப்படின்னா எங்கெல்லாம் போய் வழிபடலாம், இவங்களுடைய முறை எந்த மாதிரி இருக்கும்?
இப்போ எச்சினியில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தோன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா இந்த ஜோதிடர்கள், மாந்திரிகம் பண்ணுறவங்க, இந்த வாக்கு பழித்துன்னு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கர்ண எச்சினி ன்னு சொல்லுவாங்க. அந்த கர்ண எச்சினியை நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அந்த கர்ண எச்சினி எதுக்காக பயன்படுனா முக்காலம் குறி சொல்வதற்காக பயன்படுத்துவாங்க, இல்லை நான் வாக்கு பழித்தலுக்காக பயன்படுத்துவாங்க. இன்னொன்று கர்ண எச்சினி வந்து பார்த்தோன்னா நம்ம காதில் வந்து நிறைய பேசக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதை தான் ஒவ்வொருத்தரும் உன் பாக்கெட்டில் என்ன இருக்குது, நீங்கள் எத்தனை பேர் இறந்தவங்க எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கும், அதுதான் கர்ண எச்சினி குறி சொல்கிறதுன்னு வாங்க. அப்போ அப்படியேப்பட்ட எச்சினி நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அதில் வந்து காதில் கொஞ்சம் சைடு எஃபெக்ட் வரும். அதை கொஞ்சம் நல்ல மந்திர சக்தி இருக்கிறவங்க அதை கண்டிப்பாக அதை உணரலாம், உணர்ந்து அதை தடுத்து அதை நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்துடும். அப்படியும் பயன்படுத்தலாம். இன்னும் சில எச்சினிகள் இருப்பாங்க. இந்த எச்சினிகள் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், கோடீஸ்வரர்கள், இந்த கோரை இல்லை ஸ்கூல் பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்க, திரைப்பட நடிகை நடிகைகள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா கூட ஒரு எச்சினி வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா தனதா எச்சினின்னு ஒரு எச்சினி பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா இன்னொன்று வந்து சுரபி எச்சினின்ற ஒரு பயன்படுத்துவாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா இந்த எச்சினி இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா கூட இருந்தால் நம்ம வாழ்க்கையில் என்ன வேணாலும் சாதிக்கலாம். நம்மளை சுற்றி நம்ம இப்போ எங்கே போனாலும் நம்ம பின்னாடியே இருக்கும் இந்த எச்சினிகள். ஏன்னா எச்சினிலாம் நம்ம வசியம் ஆயிடுச்சுன்னா நம்மளை விட்டு பிரியவே பிரியாது. நம்ம என்றைக்கு உயிர் பிரியுதோ அன்னைக்கு தான் நம்மளை விட்டு புய் பிரியும். அதுவும் பார்த்தோன்னா அந்த எச்சினி திரும்ப அடுத்து உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் இதுக்கோ அது திரும்பி உங்களுக்கு வந்து நல்லது தான் செய்யும். ஏன்னா எச்சினிகள் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமான்றது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும் சந்தேகம் இருக்கும். எச்சினி வந்து வீட்டில் வழிபடலாமா படக்கூடாதுன்னு கூட நிறைய பேர் சந்தேகம் இருக்கும்.
இந்த எச்சினி வழிபாடுங்கிறது கூடவே வந்து இப்போ பர்ஸ்லலாம் வச்சுக்கலாம், நீங்கள் கூ போகிற இடங்கள் எல்லாமே உங்கள் கூடவே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இவங்களை பயன்படுத்தலாமா? அதே போல் இவங்களை வச்சு பயன்படு பயனடைஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த நபர்கள் சிலர் பற்றி எங்ககிட்ட நீங்கள் பகிர்ந்துக்க முடியுமா?
இப்போ இந்த எச்சினி வந்து நம்ம இப்போ எந்த இடத்துல இப்போ நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறோம், ஒரு மலேசியாவோ சிங்கப்பூரோ இல்லை வேலைக்கு எங்கே போனாலும் சரிங்க, நம்மளை சுற்றி தான் இந்த எச்சினி இருக்கும். இது வந்து என்ன பண்ணணும்னா நம்மளை பாதுகாக்கும். எச்சினிகள் வந்து எப்போவுமே நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளை விட்டு கொடுக்காது. என்ன ஒரு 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 விபத்து நடக்குதுன்னா கூட அந்த விபத்தை தடுக்கும். இல்லை ஒரு எதிரி அடிக்க வரேன்னா கூட அதை தடுத்து நிறுத்தும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். எச்சினின்றது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி எங்கே போனாலும் நம்ம பின்தொடரும். ஆனால் நல்ல விஷயங்கள் மட்டும் தான் பண்ணுறோம், கெடுதலுக்கு உண்டான விஷயம் பண்ணாது. அதையும் மீறி யாராவது இப்போ அந்த எச்சினியை கெடுதலுக்காகவோ இல்லை மற்ற விஷயத்துக்காக பயன்படுத்தி பயன்படுத்தினா நிச்சயமாக அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் உருவாகும். அதே மாதிரி அந்த வீட்டில் தெய்வங்கள் இருக்காது, குல தெய்வம் இருக்காது. அதே மாதிரி அந்த தெய்வங்கள் வந்து இப்போ கெடுதல் பண்ணிட்டா என்ன பண்ணணும்னா, இப்போ ஈழேழு ஜென்மம் அதான் கெடுதல் பண்ணிட்டா ஒரு சாபம் மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை எந்த எச்சினியும் தவறாக பண்ணாதுங்க. தவறுதல் பண்ணக்கூடிய விஷயம் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக அது தண்டிக்கப்படுவாங்க. ஏன்னா நன்மை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய தேவதையை நீ தேவையில்லாமல் கெடுதலுக்கு ஏவி விடாதுங்க. அதே மாதிரி இன்றைக்கி எல்லாமே எதனாலும் ஏவி விட்றாங்க, அது மாதிரி இருக்கக்கூடாது. நான் கொடுக்கக்கூடிய எச்சினி எல்லாமே நன்மை மட்டும் தான் செய்யும், நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த உலகத்தில் எங்கே போனாலும் எச்சினி உங்கள் கூடவே இருக்கும், உன்னை விட்டு பிரியாது. ஏன்னா வந்து எச்சினிகள் வந்து தன்னை கா பாதுகாக்கும், நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் நம்ம கூட இருக்கும்.
இந்த தெய்வத்தை வச்சிருக்கக்கூடிய நிறைய நபர்கள், இப்ப நிறைய துறைகள் இருக்கக்கூடியவங்க, இப்ப காவல்துறையில இருக்கக்கூடியவங்க, திரைப்படத்துறையில இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரியான பல பிரபலங்கள் பல துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுமே வந்து பயனடைகிறாங்க, ரொம்ப பெரிய உயர்வான இடத்திற்கு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது உண்மைதானா?
என்னை பொறுத்தவரையும் எச்சினிகள் வந்து அறுபத்தி நாலு எச்சினி இருக்குது. அந்த அறுபத்தி நாலு எச்சினியில் வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு எச்சினி ஒவ்வொரு விதமாக செய்யும். மாந்திரிகத்துக்கு இது மாதிரி தரும், இந்த பிரிக்கிறது, மாறணும், வித்தியாசம், ஸ்தம்பனம், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். என்னை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட எச்சினிங்களை மட்டும் நம்ம வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி அதை வசிப்படுத்தி நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே வந்து பார்த்தோன்னா இந்த எச்சினிகளில் வந்து பார்த்தோன்னா நிறைய ஆக்டர்ஸு, பெரிய பெரிய அதிகாரிகள், இவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வந்து ஒரு குழுவில் ஆகனம் பண்ணி அதை வச்சு அதில் வியாபாரத்துக்காகவும் தொழில் ரீதியாகவும் அந்த எச்சினிக்கு தேவையான நம்ம உணவுகள் அதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வேலை வாங்கிக்குவாங்க. அது வந்து நம்ம நிச்சயமாக நம்ம சொல்கிற வேலை செய்யும். அது வந்து என்ன பண்ணணும்னா நம்ம தொழில் தல இடத்துலையோ இல்லை பெரிய பெரிய இடத்துல வச்சுக்குவாங்க, வீட்டுங்களில் வச்சுருப்பாங்க. அதை வச்சுட்டு நம்ம அதுக்கு தேவையான படையலை கொடுக்கும்போது நிச்சயமாக நம்ம நம்ம எண்ணங்கள் நமக்கு தேவையான இதெல்லாம் நமக்கு பூர்த்தி செய்யக்கூடிய விஷயம் வந்துடும். அந்த மாதிரி பயன்படுத்தலாம். அடுத்து வந்து இன்னொன்று பார்த்தோன்னா எச்சினிலே இன்னும் ரொம்ப அற்புதமான ஒரு எச்சினி. இப்போ உலகத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு செல்வம், பணம் பிரச்சனை அதிகம் இருக்கும். பணம் பணத்தோடு சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த தங்க நகைகள்லாம் வந்து அதிகரிக்கணும். இந்த தங்கம்லாம் நிறைய வீட்டில் குவியணுன்றவங்க, இந்த தங்க கடைகள் வச்சுருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா தனதா எச்சினின்னு சொல்லுவாங்க. அந்த தனதா எச்சினி வந்து பார்த்தோன்னா எப்படி இருப்பாங்கன்னா சின்ன பெண்ணாக அழகான ரூபத்தில் குங்கம் நெத்தியில் வச்சுட்டு வெறும் தங்க நகைகளாக அபகரிப்பாங்க. ஏன்னா என்னுடைய தரிசனத்தில் நான் கண்டது, அந்த அம்மா வந்து லட்சுமி மாதிரியே இருப்பாங்க, சின்ன பெண்ணாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா அந்த தனதாயச்சினி யார் வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா நான்லாம் வந்து பார்த்தோன்னா தனதாயச்சினியில் நிறைய பேருக்கு வெள்ளி சொம்புலேயும் இல்லை பித்தளையும் அந்த இதில் ஆகானம் பண்ணி கொடுப்பேன். அதை எடுத்துன்னு போய் என்ன பண்ணுவாங்க, அந்த கலசத்தை கீழே சில்லற காயின்னு எல்லாம் கொட்டிட்டு அந்த கலசத்தை மேலே வச்சுட்டு அது மேலே தங்கம் மணியெல்லாம் போட்டு விட்டுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த வீட்டில் என்ன ஆகுன்னா தங்க நகைகள் அதிகம் சேரும். அதே மாதிரி இந்த மீட்டு அடமானம்லாம் போட்டு மீட்ட முடியலன்றாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் இந்த எச்சினி தனத எச்சினி வழிபடுறவங்க உடனடியாக அந்த தனத எச்சினி வந்து என்ன பண்ணணும்னா அந்த ப நகையெல்லாம் மீட்டு கொண்டு வரணும். ஏன்னா இந்த எச்சினி என்ன பண்ணுவாங்கன்னா நெல் ஆபரணங்கள்லாம் இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கும்போது எப்போவுமே அது பார்க்கும், என்னடா நம்ம இடத்துல சுற்றி நம்ம இந்த வீட்டில் வந்து உக்காந்துட்டோம், இதில் ஒன்றுமே இல்லையே, வெறும் பணம் பிரச்சனை நகை இல்லை இப்படின்னும் போது அது சிந்திக்கும். அப்போ அதுக்குண்டான வழி நமக்கு என்ன பண்ணும், தொழில் வசியம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு வெற்றி வெற்றின்னு கொடுக்கும்போது அந்த நகைகள்லாம் மீட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய ஆற்றல் வந்துடும்.
அதே மாதிரி தங்க நகைகள் நிறைய சேரும். என்ன பொறும் தனதாயச்சினி யார் வீட்டில் இருக்கோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தங்க நகைகள் நிறைய சேரக்கூடிய விஷயம் இருக்குது. அதே மாதிரி இந்த வசித்தன்மை அதிகம் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா எப்பவுமே ஒரு வாசனையோடு இருக்கும். அந்த குடுவைகள் அந்த மூலிகைகள் வைக்கும்போது அந்த வாசனை அப்படியே நறுமணம் அப்படியே குவியும். அதான் நான் சொல்லுவேன், தனதாயச்சினி யார் வீட்டில் இருக்கோ பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்கிற செல்வ லட்சுமி கூட நம்ம வீட்டுக்கு வந்துருன்னுவாங்க. காரணம் என்னென்னா இந்த வாசனை அந்த தேவதையவே அந்த மூலிகையும் அந்த வாசனை இழுக்கும். அப்போ இழுக்கும் போது என்ன பண்ணும், அதில் வந்து உக்காந்துக்கும். அதனால தான் அந்த எச்சினிக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா படையில் வந்து சக்கரை பொங்கல், இந்த மாதிரி நெய் ஊத்துறோம், பால், பாயசம், வடை இந்த மாதிரி சுட்டு நம்ம வச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த தனதாயச்சினி ஆகப்பட்டவங்க நம்ம வீட்டுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கட்டும், நம்ம எல்லா விஷயத்துக்கும் அது நன்மை தரும். அதே மாதிரி யார் ஒருத்தர் வந்து இதை வந்து நிறைய பேர் கேட்கலாம், தனதாயச்சினி வந்து மாந்திரிகம் பண்ணுறவங்க தான் பண்ணலாமான்னு கூட கேட்கலாம். தனதாயச்சினி பண்ணும்போது ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குதான்னு கூட கேட்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் இது சைடு எஃபெக்ட் கிடையாது. இது வீட்டுக்கு ஒருத்தர் கூட என்னை நான் சொல்லும் பாருங்க, கணபதி வீட்டுக்கு ஒரு ஆள் பண்ணணும், அந்த மாதிரி தனதாயச்சினி கூட பண்ணிக்கலாம். ஏன்னா கணபதி பண்ணிவிட்டு தனதாயச்சினி பண்ணாங்கன்னா உடனே சித்தியாயிரும். நான் தனதாயச்சினி தீட்சம் கொடுத்தாலும் இப்படி தான் சொல்லுவேன், கணபதி மந்திரத்தை சொல்லிட்டு தனதாயச்சினி மந்திரத்தை சொல்லுங்கன்னுவேன். அப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வந்து இந்த லட்சுமி கடாசை வச்சு வழிபடலாம். படும்போது அந்த வீட்டில் வந்து மகிழ்ச்சி உண்டாகும். ஏன்னா பணம் தங்க நகை வரும்போது அந்த வீட்டில் கணவன் மனைவி நிம்மதியாக இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் பணம் இருந்தால் நிம்மதி கிடைக்கிற மாதிரி இந்த உலகம் வந்துருச்சு. அதனால் வந்து பணம் நிறைய தங்க நகைகள் சேர்ந்தால் அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கும்போது கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது. அதனால் தயவு செஞ்சு சொல்ல எல்லாருமே இந்த தனதயச்சினி வழிபடலாம். ஏன்னா எச்சினின்றது வந்து நிறைய பேர் தவறான ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு தேவதை தான். இது வந்து லட்சுமி கீழே இருக்கிற தேவதையும் கலைமகள் கூட தேவதையும் காளிக்குண்டான தேவதையும் இது வந்து இருக்கிறவங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா எப்பயுமே முதலாளிங்க வந்து இந்த தேவதையை தான் அமுச்சு விடுவாங்க. அதனால் எச்சினிகள் இருக்கிற இடத்துல ஆபரணங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி பண்டத்துக்கு பண்டம் பாருங்க, சாப்பாட்டுக்கு மூன்று வேளை நல்ல குவியும். அந்த வீட்டில் அரிசி இல்லைன்ற கவலையே இருக்காது. என்னை பொறுத்தவரையும் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எச்சினிகளை வந்து யார் வேணாலும் பிள்ளைகள்லேருந்து பெரியவர்கள் உரியும் எல்லாருமே வழிபடலாம். இதில் எந்த ஆபத்தும் கிடையாது.
ரொம்ப தெளிவான தகவல் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.